ஹாய், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னையில் பாடி சிவன் கோயில். இந்த கோயிலுக்கு பேர் கல்லீஸ்வரர் கோயிலுங்கிறாங்க. பாடி சரவணா ஸ்டோர் ஜவுளி கடை பக்கத்தில் இருக்குது. இந்த கோயில் நல்ல விசேஷம்னு சொல்லி எங்கள் அக்கா மருமக என்னை அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தா. எனக்கே தெரியாது இந்த கோயிலுக்கு வர்ற வரைக்கும். அந்த கோயிலுக்குள்ள விசேஷம் என்னன்னா புறா. இந்த கோயிலில் வந்து புறா, ஏகப்பட்ட புறா இருக்குது. போறவங்க எல்லாருமே இந்த மாதிரி பொட்டுக்கடலை எல்லாமே வாங்கிட்டு போறாங்க. சில பேர் வீட்டுல இருந்தே வாங்கிட்டு வர்றாங்க. எல்லாரும் அந்த புறாவுக்கு தீனி போடுறாங்க. எனக்கு இது புதுசா தெரிஞ்சிச்சு. புறா வந்து கையில கொத்திருமோ, மேல வந்து விழுந்துருமோங்கிற பயத்துல இருந்தேன். எங்க அக்கா மருமக தைரியம் கொடுத்து இந்த புறாவுக்கு தீனி போடுறதுக்கு எனக்கு கூட்டிட்டு போயிருந்தா. சிவன் கோயில், ஆனா இதுல புறா நிறைய வளர்க்குறாங்க. அது கோயில்ல உள்ளதுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே போடுறாங்க. ஆனா இது வந்து அரிசி, தேனை என்னென்னமோ போடுறாங்க. அதை சாப்பிட மாட்டாங்குது. ஃபுல்லா பொட்டுக்கடலை தான். இது வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு வாங்கி போ போட்டுலாம் அது கட்டுப்படி ஆகாது. இந்த கோயிலுக்கு வர்றவங்க வெளியில இருந்து கால் கிலோ அரை கிலோன்னு எல்லாரும் வாங்கிட்டு வர்றாங்க. இங்க பாருங்க, நான் பயந்து பயந்து இந்த மாதிரி பொட்டுக்கடலையை கையில வச்சிருந்தேன். ஆனா அவ்வளவு புறாவும் வந்து நம்ம கைக்கு வலிக்காத அளவுக்கு அழகா கொத்தி சாப்பிட்டுட்டு போச்சு. எனக்கு இது ஒரு அனுபவம் இரு நல்லா இருந்துச்சு. சாமியையும் பார்த்த மாதிரி இருந்துச்சு, புறாவுக்கும் தீனி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஆனா இது நான் வேற எங்கேயுமே கோயில்ல நான் இப்படி பார்த்தது இல்லை. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. சென்னைக்கு எத்தனையோ தடவை நான் போயிருக்கிறேன். ஆனா இந்த கோயிலுக்கு நான் ஃபஸ்ட்டு தடவை போனேன். இது வந்து பாடி சிவன் கோயிலுன்னு சொல்றாங்க. ஆனா திருக்கல்லீஸ்வரர் கோயில் இதுக்கு. நான் முக்கால்வாசி சாமி கும்பிட்டதை விட இந்த புறாவை பார்த்து ரசித்தது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அக்கா மருமக அவளும் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்த பொட்டுக்கடையில எல்லாம் கொடுத்தா. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டோம். எல்லாருமே இந்த கோயில் வந்து இந்த புறாவை தான் மெயினாக தீனி போடுறதுக்கு அந்த கோயிலுக்கு வர்றதே அந்த புறாவுக்காக தான் வர்றாங்களாம் எல்லாருமே. மத்தியானம் அன்னதானம் போடுறாங்கன்னு அங்கேயே ஒரு கூட்டம் அவ்வளோ பேர் இருந்தாங்க மத்தியானம் சாப்பிட்றதுக்காக. எனக்கு இந்த புறாவை பார்த்த மகிழ்ச்சியில் நாங்கள்லாம் சாப்பிடவே இல்லை.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருந்துச்சு. நாங்கள் அப்புறம் அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த கோயிலுக்கு. உள்ள எல்லா இது சாமி இருக்காங்க. ஆனால் அவ்வளோதான், எங்களுக்கு உள்ளுக்குள்ளே video எடுக்க முடியாது. போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அப்புறம் அந்த கோயிலை வந்து சுற்றி, அதாவது கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக அங்கே எல்லாமே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கோயிலை நல்லா அப்படியே சுற்றி சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு இந்த கோயிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டுட்டு புறாவையும் பார்த்துட்டு. ஆனால் அந்த கோயிலுக்கு சில பேர் சொல்ல தெரியாமல் புறா கோயில்னு தான் சொல்கிறாங்க. நானும் சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் வெளியில் வந்துட்டோம். இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.